கோயம்புத்தூர் வந்து
வணக்கம் ஐயா. நம்ம கோயம்புத்தூரில் வந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
வரும்போது எந்தெந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்க? சுற்றுலா எங்கே எங்கே போனீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து நேராக நாகர்கோயில் ட்ரெயினில் வந்துட்டோம்.
நாகர். ஆ
ட்ரெயினில் வந்துட்டு இந்த திருவட்டாறு பெருமாள் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில் பார்த்தோம்.
ஆ ஆதிகேசவ பெருமாள். உள்ள எல்லா தரிசனம் கிடைச்சதா?
ரொம்ப சூப்பராக, ரொம்ப பழமையான கோயில்.
எப்படி இருந்தது? பழமையான கோயில்.
ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு அரண்மனை மாதிரி சூப்பராக இருந்தது அந்த கோயில்.
ஆமாம், அரண்மனை மாதிரி கிடையாது. அதுக்கு மூலஸ்தானத்துக்கு முன்னால் ஒரே பாறையில் ஒரு இது செய்திருக்கும்.
ஆமாம், ஒரே பாறையில் ஒரு இது.
அந்த இந்த காலத்திலேயே பண்ண முடியாது.
ஆமாம்,
அந்த 1000 2000 வருஷத்துக்கு முன்னே எப்படி பண்ணாங்கன்னே தெரியல.
அது அது யாரும் தொட முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும்.
அப்புறம் சாமி 3 சுற்று சுற்றி வந்ததுக்கப்புறம் உள்ள தரிசனத்துக்கு அலோவ் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பெருமாள் வந்து கொஞ்சம் அதிசயமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அதிசயமாக இருக்கு இல்லையா?
ஆமாம், பெருமாள் தலை, கால் எல்லாம் 3 வாசலில் வச்சு அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ சரி. பெருமா 3 வாசல் வழியாக தெரியும். ஒரே வாசலில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்.
பார்க்க முடியாது, பிரம்மாண்டமாக அருமையாக இருந்தது.
ஆ
அதுக்கடுத்து இதுக்கு வந்தோம், திற்பரப்பு.
ம் ம் ஓ, திற்பரப்பு அருவி பார்த்தீங்களா? சரி.
அருமையாக இருந்தது.
ஆ
ஒரு ஏன்னா தமிழ்நாட்டிலேயே குற்றாலத்துக்கு அடுத்து இதைத்தான் சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், எப்பவும் தண்ணி இருக்கும். குற்றாலத்தில் எப்போ இருக்காது, இது எப்பவும் தண்ணி, எந்த காலத்துலையும் வற்றாத ஒரு.
எப்பவும் தண்ணி குற்றாலத்துக்கு அடுத்தபடியாக இந்த அருவி தான் ரொம்ப சூப்பராக.
ஆமாம், இது வந்து கோதையாறுன்னு சொல்லி வரக்கூடிய ஆற்றில் வரக்கூடியது.
ஆனால் இது வந்து செயற்கையாக இல்லை தான் இயற்கை, அது எங்களுக்கு தெரியாது.
செயற்கை இல்லை, இயற்கை. ஆமாம், செயற்கை கிடையாது. ஆமாம், இதுக்கு மேலே 2 டேம் இருக்கு. நீயும் பேச்சிப்பாறை டேம் ஒன்று இருக்குது, கோதையாறு டேம் ஒன்று இருக்குது. 2 டேம் இருக்குது. 2 டேம் தாண்டி தான் அந்த அருவி வருது.
அதை முடிச்சுட்டு இப்போ தொட்டிப்பாலம் காமராஜர் எங்களுக்கு ரொம்ப அபிமான தலைவர்.
ஆமாம், அபிமான தலைவர் இல்லையா?
ஆமாம், அவர் கட்டிய தொட்டிப்பாளையத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருவனந்தபுரம் போயிட்டு மறுபடி நாகர்கோயிலில் வந்து தங்கி கன்னியாகுமரி எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்குறதுக்கு போகிறோம்.
சரி சரி. ஆ ஓ, அப்போ 3 நாள் பயணமா 2 நாள் பயணமா?
3 நாள் பயணம்
3 நாள் பயணம். குடும்பத்தோட வந்துருக்கு.
குடும்பத்தோடு வந்திருக்கோம்.
சரி சரி சரி.
ஒரு 6 குடும்பம் செட்டாக வந்திருக்கிறோம்.
யார் குடும்பம்? வேனில் வந்தீங்களா? ஆ ஓ,
வேனு கிடையாது, கோயம்புத்தூர் டு நாகர்கோயில் ட்ரெயினில் வந்துட்டு இங்கேருந்தே வேன் எடுத்துக்கிட்டோம்.
ட்ரெயின் அங்கேருந்து? ஓ, அங்கேருந்து வேன் எடுத்தீங்க, நாகூரில் இருந்து.
கோயம்புத்தூரை பொறுத்தவரை வேன்லாம் இங்கே எல்லாமே சீப்பாக இருக்குது.
ஆமாம், இங்கே சீப்பாக இருக்குது.
அதே மாதிரி இந்த பழங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு இந்த காட்டில் விளையிற இயற்கையான பழங்கள்.
ஆ எல்லாம் இயற்கையானது இல்லையா?
ஆமாம், விலையும் கம்மியாக இருக்குது.
விலையும் கம்மியாக இருக்குது. இங்கே உள்ள வியாபாரிகளும் நியாயமாக இருக்காங்க இல்லையா?
கோயம்புத்தூர் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி இடங்களை வந்து வசிக்கணும்னு ஒரு ஆசை.
ஆசை இல்லையா? அப்போ இங்கேயே ஒரு இடத்த வாங்கி தங்க வேண்டியதுதான்.
தங்கலாம், ஆனால் தொழில் பண்ணணுமே.
தொழில் பண்ணால் எங்கே இல்லா தொழிலா? சாரில் உங்க கூட வந்தவங்களா?
ஆமாம், இவங்கெல்லாம் இல்லை நிற்கிறாங்க, அவங்கெல்லாம் எங்கள் கூட வந்து
வேறையா? ஆ ஆ சரி சரி, அங்கே. ஆ சரி சரி. அவங்கள்ட்ட ஏதாவது கேட்கலாமா?
கேட்கலாம்.
சரி வாங்க கேட்போம். ஏன்னா நம்ம சுற்றுலா அனுபவம் எப்பவும் கிடைக்காது. அது கிடைக்கும்போது 50 வருஷம் கழிஞ்சால் கூட நம்ம இன்னைக்குள்ள செய்தியை பார்க்க முடியாது.
ஆமாம்,
நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இவங்க
இவங்கெல்லாம் எங்களுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்.
நண்பர்களா?
இவங்கெல்லாம் நாங்கள் ஒரு 6 ஃபேமிலி யூடியூப்லேருந்து வந்திருக்காங்க.
சரி, எல்லாரும் காட்டலாமா? ஹாய், வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பயணம் எப்படி இருந்தது சொல்லலாமா? ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்கள்.
சூப்பராக இருந்தது சார், நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? சரி. சார் சொன்னார், கோயம்புத்தூரில் வந்ததா சொன்னார்.
ஆமாம், கோயம்புத்தூர்லேருந்து தான்.
அப்போ இங்கே பார்த்ததில் மறக்க முடியாத சம்பவம் என்ன? நல்ல மனசுக்கு பிடிச்சது பெருமாள்
மறக்க முடியாத சம்பவம் இன்னைக்கு பார்த்த பெருமாள். எங்களுக்கு புல் தரிசனம் கிடைச்சாரு. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதாம்மா.
கிடைச்சிது இல்லையா? அது ஒரே வாசலில் பார்க்க முடியாது, 3 வாசல் இருக்கும்.
3 வாசல்ல இன்னைக்கு.
பயங்கரமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், இன்னைக்கு நாங்கள் பார்த்தோம், நல்லா இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஃபால்ஸ் நல்லா இருந்தது இல்லையா?
ஃபால்ஸ் நல்லா இருந்தது.
ஃபால்ஸ்
ஆ, குளிச்சிங்களா? இதை மாதிரி பாக்கியம் எங்கேயும் கிடைக்காது.
கிடைக்காது.
ம், சரி சரி.
நல்லா குளிச்சோம்.
ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு சிவாலயம் இருக்குது பார்த்தீங்களா?
அதுதான் பார்க்கல.
ஐயோ, அது ஆமாம்,
ஃபால்ஸ் பக்கத்தில் சிவாலயமா இல்லையே.
சின்னதாக இருக்கு ஒன்று, நாம் போகலை.
சிவாலயம் இருக்குது. 12 சிவாலயம் உண்டு.
ஆ ஆ
அந்த சிவராத்திரிக்கு 12 சிவாலயம் 2 நாளுக்கு நடை அடைக்காது, ஃபுல் டைம்.
ஆமாம். ஆ,
லட்சக்கணக்கான மக்கள் நடந்து வருவாங்க.
ஓட்டம் ஓட்டம் ஓடுவாங்க.
ஆமாம், சிவாலய ஓட்டம் அது உலகத்தில் வேற எங்கே இங்கே தான் இருக்குது.
ஓட்டம் சிவாலயம்.
சரி, வேற ஏதாவது சொல்ல விரும்புவீங்களா?
இன்னும் நிறைய பார்க்குறோம். பார்த்து அப்புறம் அனுபவத்தை சொல்லலாம். எங்களுக்கு வந்து சிறு குழந்தையில வந்தது தான் இங்கே.
ஓ, சின்ன வயசுல வந்திருக்கு இல்லையா? ஆ.
ஆமாம், இது இப்போ வரும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ரொம்ப நாள் பின்னாடி வரோம்.
ஓ,
என்ன ஒரு விவசாய நிலங்கள்லாம் பில்டிங் காங்கிரீட் கட்டடங்கள் ஆகி போச்சு.
ஆ, ஆகி போச்சு இல்லையா?
அப்போ இப்போ பார்க்கும்போது நாகர்கோயிலாம் ஒரு சின்ன டவுனாக இருந்தது.
ஆ, ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காங்கிரீட் கட்டடம்
என்ன செய்யுது, காலத்துக்கு ஏற்றாலும் மாறிதானே ஆகணும்.
மாறி மாறி போச்சு.
பயங்கரமான வளர்ச்சி நாகர்கோயில்.
வளர்ச்சி இல்ல?
ஆனால்
ஆ,
20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து
விவசாயங்க வந்து குறுகி போச்சு.
விவசாயம் போச்சு.
நாகர்கோயிலை விட இப்போ டபுள் ரெண்டு பக்கம்
அப்போ இனி வருங்காலத்தில் மாடி தோட்டத்தில் வச்சு சாப்பிட வேண்டிய நிலைமை வரும்.
அந்த நிலைமை
கண்டிப்பாக
அப்படிதான் வரும்.
உணவுக்கு வந்து
பஞ்சாயிரம் வந்துடும் இல்லையா?
பஞ்சம் வந்துடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு.
என்னன்னா இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில் வீட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்தாச்சு.
இளைய தலைமுறை
ஆமாம், அது வந்து இன்னைக்கு இருக்கிற ஜனத்தொகை பெருக்கத்துக்கு அது வந்து ஒர்க் அவுட்
போன்சாய் கார்டன் அது இது.
பத்தாது.
ஆகுமா என்னன்னு தெரில.
ஆ,
அந்நிய நாடுகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
வரும் இல்லையா?
ஆமாம்,
அப்போ இன்னைக்கு என்னன்னா படித்த பிள்ளைகள்லாம் வந்து விவசாய வேலை செய்ய
உணவுக்கு
படிக்கிற பிள்ளைய
பயப்படுது, மடிக்குது. விவசாயத்தை கண்டிப்பாக பண்ணணும் இல்லையா?
அது
பண்ணணும். இந்த
ஆ
விவசாயம் பண்ணணும்.
அரசாங்கம் வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
ஆ, சரி.
இந்த காங்கிரீட் கட்டடங்களுக்கு தான் முதல் சிவில்.
ஆ ஆ
அதே அவங்களே காங்கிரீட் அது கான்ட்ராக்ட் எடுத்து அவங்களே சம்பாதிக்கிறத பார்க்குறாங்க.
ஆ,
முற்போக்கு எண்ணங்களே கொஞ்சம் கூட கிடையாது.
குறையுது இல்லையா?
முற்போக்கு விவசாயம் தான் மூலத்தொழில்.
இனி வர்ற காலத்துக்கு
ம்.
விவசாயம்
வருங்காலத்தில் இருக்கிற பிள்ளைகள்லாம் அரசாங்கத்துக்கு இந்த ஓட்டுக்கு ஏமாந்து ஓட்டு போடவே கூடாது.
ஆ
யார் நல்லா ஆட்சி பண்றாங்களோ தெரிஞ்சு போடணும்.
ஆ, புதிய புதிய ஆள் வரணும் இல்லையா?
ஆமா, நம்ம நாட்டுக்கு யார் தேவையோ அந்த மாதிரி பார்த்து போடணும்.
ஒரு முறை வந்தாலும் வரக்கூடாது. ஆ,
கொடுக்குற காசுக்கு ஏமாந்து போயிடுறாங்க. அது இனிமே இருக்கிற பிள்ளைய தப்பு பண்ணக்கூடாது.
ஓ, அப்படி ஏமாறுறாங்க இல்லையா? ஆ ஆ,
சார்
சரி சரி. இல்லை இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆனால் நொங்கு வந்து கோயம்புத்தூர் ரேட்டு தான் இங்கே விற்கிது.
ம். ஓ, கோயம்புத்தூர் ரேட்டு தான்.
மற்ற பழங்கள் ஆமாம், கோயம்புத்தூர் 10 ரூபா தான் ஒரு நொங்கு, இங்கேயும் 10 ரூபா.
ஆ ஆ, போதும். ம் ம், சரி சரி.
பிரச்சனை. சரிங்க,
வேற வேற ஏதாவது செய்தி இருக்கா?
அதுதான் சார்.
செய்தியை முடிச்சிடலாமா?
இன்னும் நிறையா இருக்குது, முடிச்சுக்கோங்க.
நிறைய இருக்கு. வேணா ரெண்டாவது ஒன்று எடுத்துக்கலாம் இல்லையா?
ஓகே.
சரி, ஓகே. மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.